புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். தித்திக்கும் இந்த திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஆதிகால பரிகாரங்கள் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க அவரை வரவேற்போம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
அம்மா வணக்கங்கம்மா, நல்லா இருக்கிறேங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம்மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக.
பல விதமான முறையில வந்து நம்ம பலவித பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாங்கம்மா,
ஒவ்வொரு பதிவிலுமே நீங்க புதுயுகத்திற்கு நீங்க வந்து பிரத்யேகமா கொடுக்கக்கூடிய பதிவுகள்லையும் மக்களுடைய நல்வாழ்விற்காக நிறைய பரிகாரங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா,
எங்களுக்கு இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னா, நட்சத்திரங்கள் வாரியாக அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களுக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, அதற்கு ஆதிகால பரிகாரம் என்ன அப்படிங்கிறது குறித்து தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷங்கம்மா.
நீங்க பேசுங்க.
அதாவது அசுபதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள்லையே எல்லாத்தோட வாழ்க்கையிலையுமே பிறக்கும்போது ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறக்கிறோம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்து அந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ, இப்போ ஒரு அசுபதி நட்சத்திரமாக இருந்தால் இந்த அசுபதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா கேது. அப்போ யாரெல்லாம் அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்களோ அவங்க நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து போய் பாருங்கள், நீங்கள் கேது திசையில் தான் பிறந்திருப்பீங்க. அப்போ கேது திசை உங்களுடைய முதல் வந்து இந்த உலகத்திலேயே அந்த காலத்தில் ராசி கட்டம் அமைக்கும் போதே சித்தர்கள் 27 நட்சத்திரத்தில் முதல் அசுவனி நட்சத்திரத்தை தான் முதல் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த அசுவனி நட்சத்திரம் அசுத்தாமனுடைய நட்சத்திரம். இந்த அசுவனி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா அசுவனி நட்சத்திரம் என்பது கேது, கேதுவுடைய உபதேவதை விநாயகர், விநாயகருடைய வாகனம் யானை. இந்த யானையோட பலம் யானைக்கே தெரியாது. அதே போல தான் அசுபதி நட்சத்திரக்காரர், அசுபதி நட்சத்திரக்காரருடைய பலம் அவங்களுக்கே தெரியாது. பாருங்க, ஒரு உதாரணம், யானை வந்து நம்மளை விட பெருசாக இருக்குது. அந்த யானையோட தும்பிக்கை அளவுக்கும் கூட நம்ம இல்லை. ஆனால் இத்தச்சோட குச்சிக்கு கட்டுப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அது சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அந்த குச்சி சொல்கிறது எல்லாம் இந்த யானை கேட்குது. ஆனால் யானை மதம் பிடிச்சா ஊரவே அழிச்சிருன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட யானையை அதனுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதுனால ஒரு குச்சிக்கு நம்மளை அடிச்சு போடுவாங்கன்னு நினச்சிட்டு அவர் சொன்னதை மனிதர் சொல்கிறத யானை கேட்குது.
அப்போ யானையோட பலம் யானைக்கே தெரியல. அப்போ நான் ரொம்ப பெரிய ஆளுன்னு அது நினைக்கல பாருங்களேன். அப்போது இதே மாதிரி தான் அசுவதி நட்சத்திரக்காரருடைய குணம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட பலம் அவருக்கே தெரியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அதாவது அசுவதி நட்சத்திரம் என்பது மருத்துவ நட்சத்திரம் என்று பொருள். யாரெல்லாம் டாக்டர் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதிகமாக இந்த உலகத்தில் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்வனி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க தான் அதிகமாக டாக்டராக இருப்பாங்க. ஏன்னா அவங்க கையில் துண்ணூறு வாங்கி பூசுனாங்கன்னா ஆஸ்பத்திரிக்கே போக வேண்டியதில்லை. ஒரு குழந்தைய எடுத்துகிட்டு போகும்போது உடம்பு சரியில்லை அப்படின்னா, குழந்தைக்கு காய்ச்சல் வந்துருச்சுங்க, குளிர் வந்துருச்சுங்க, அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வேணால் செக் பண்ணுங்கள். அசுவதி நட்சத்திரத்தில் யாராவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்க துண்ணூறு எடுத்து சாமி கும்பிட்டு நல்லா போகட்டுன்னு துண்ணூறு வச்சாங்கன்னா அந்த குழந்தை ஒரு மணி நேரத்தில் நார்மல் ஆயிரும். அப்போது அவங்களே படிக்காமையே அவங்க டாக்டராக இருக்கிறாங்க. இந்த துண்ணூறு கட்டுப்படுதுன்னா அப்போ அந்த சக்தி இந்த பிரபஞ்சத்தில் 27 நட்சத்திரத்தில் அந்த அசுபதி நட்சத்திரக்காருக்கு இவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு சக்தி இருக்குதுன்னு அசுபதி நட்சத்திரக்காருக்கே தெரியல. நம்மக்கிட்ட நிறைய ஜாதகம் பார்க்க வருவாங்க. அங்கே வரும்போது நான் கேட்பேன், உங்களோட பலம் உங்களுக்கே தெரியலைங்கம்மா, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் துண்ணூறு வச்சு பாருங்கள், அவங்கள நீங்கள் ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போக மாட்டீங்கன்னு. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஆமாங்க அவங்களோட கைராசியம் என்னன்னு தெரியல, இது ரொம்ப நாள் இந்த ரகசியம் என்னன்னு தெரியல அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா அசுவனி என்பது கேது, கேது என்பது ஞானிகள். ஞானிகள் எல்லாம் தியானிச்சு அந்த காலத்திலேயே ஒரு சித்தருடைய பாட்டு இருக்குது, அது அசுபதி நட்சத்திரக்காகத்தான் பொருந்தும். இந்திரன் தந்த வேப்பிலை, இறைவன் தந்த வேப்பிலை, சந்திரன் தந்த வேப்பிலை, சதாசிவம் தந்த வேப்பிலை, இரணியனும் பிரகஸ்பதியும் தியானித்து தந்த வேப்பிலை. ஒரு வேப்ப மரத்துக்கு இவ்வளவு பெரிய சக்தி இருக்குதுங்களா? அதனால தான் இந்திரன் தந்த வேப்பிலை, இறைவன் தந்த வேப்பிலை, சந்திரன் தந்த வேப்பிலை, சதாசிவம் தந்த வேப்பிலை, இரணியனும் பிரகஸ்பதியும் தியானித்து தந்த வேப்பிலை. வேப்பிலை வாங்கி முனிகொத்து, முனிவிசாதி, பக்கப்பிளவை, பரும்பிளவை, உச்சிப்பிளவை, ஓடும் பிளவை, ஓடும் விற்புறுதி, கழுத்து சுத்திய கண்டாமாலை, சுழல்வாதம், கூட்டுச்சரவாங்கி, கோரா சங்கருப்பா, கல்லடி முள்ளடி, இந்த நோய்கள்லாம் வருதுங்களா? இதுக்கெல்லாம் குணமாகுதான். கல்லடி முள்ளடி முறியடி, அம்பு வெட்டது, அருவாள் பட்டது, வெட்டுப்பட்டது, குத்துப்பட்டது, இப்படி 4448 வியாதிகளுக்கெல்லாம் கீழே போனால் கீழே எரிப்பேன், மேலே போனால் மேலே எரிப்பேன், பின்னங்கையாய் முழங்காய் குஞ்சு குஞ்சா எரிஞ்சு முட்டை முட்டை எரிஞ்சு ஆடுகள் மேஞ்ச காடுகள் போலே அடிவெட்டு பிடிவெட்டு செந்நீர் வத்தி பொன்மாரி வத்தி திருப்பால் என்கின்ற திருப்பால் கடலுக்கே போகலாம் வா இந்த நோய்களெல்லாம் என்று பரித்திரா மரித்திரா குருவே துணை குரு பாதமே துணை ஓம் நமச்சிவாயான்னு அந்த காலத்திலேயே சித்தர்கள் இதை தியானிச்சு அந்த குழந்தைக்கு 90 வச்சிருக்காங்க. ஆயுசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு நோய் இல்லை.
அருமை சார், அருமை சார்.
அப்போ இப்படியெல்லாம் அசுவதி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தாச்சுன்னால் அந்த ஞானிகளுடைய சக்தி தான். இந்த இந்த பதிவை நீங்கள் எல்லாரும் எழுதி வச்சுக்கோங்க. எல்லா வீட்லேயுமே ஆதி காலத்தில் என்னைக்காவது ஒரு நாள் இந்த பாட்டை படித்து வச்சு ஒரு துண்ணூறு எடுத்து வர பிறக்கும் குழந்தைகளுக்கு நீங்கள் ஆதி காலத்தில் இந்த துண்ணூறு எடுத்து நெத்தியில் வச்சிங்கன்னா உண்மையாலுமே இதில் எல்லாமே அடங்கியிருக்குது. ஒரு வேப்ப மரத்தை பல சித்தர்கள் சேர்ந்து தவம் பண்ணதுனால தான் அந்த வேப்ப மரத்தினுடைய இலை கசப்பாக இருக்குது. ஆனால் அத்தனை 4448 வியாதிகளுக்கெல்லாம் ஒரு வேப்பந்தலையை அரைச்சி ஒரு உருண்டையை காய வச்சு காலையில் காலையில் வெறும் வயிற்றுல போட்டால் அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நோய்களும் நிவர்த்தி ஆகலாம். அதை தான் தியானித்து கொடுத்துருக்காங்க. அப்போ முதல் முறையாக அந்த அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த குணங்கள் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஆணையோட பலம் ஆணைக்கு தெரியலன்னு சொன்ன மாதிரி உங்களோட பதிவில் அடுத்த கொஞ்ச நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அசுவதி நட்சத்திரக்காரை பற்றி அவங்களுடைய கேரக்டரை பற்றி பார்ப்போம்.
ஐயா அருமையா சொல்லியிருந்தீங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து ஒரு விபூதி கொடுத்தாலுமே வந்து உடம்பு சரியாயிடும்னு.
ஆமாங்க, காலையில் இந்த நட்சத்திரத்தை பற்றி பேசும்போது மூலச்சக்கரம் இயங்கும்னு சொல்லுவாங்க.
மேலும் தகவல்கள் தேவை சார்.
அதுபோல் அந்த அசுவதி நட்சத்திரத்தில் இவ்வளவு பெரிய மருத்துவத்தினுடைய நட்சத்திரம் அசுவனி. ஆணையோட பலம் ஆணைக்கே தெரியாதுங்கிற மாதிரி அவங்களோட பலம் அவங்களுக்கே தெரியாத அசுவனி. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அசுவதி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தாச்சுன்னா அவங்க கேது திசையில் தான் பிறந்திருப்பாங்க. இது எல்லாம் நம்ம பற்றி பார்த்தோம். இவங்க பிறந்த இடத்துல பாருங்கள், கோவில் மணியோசை கேட்குற இடத்துல, விநாயகர் கோயில் இருக்கிற இடத்துல இவங்க ஜனனமாவாங்க. இவங்க எங்கேயாவது போய் வாடகைக்கு வீடு எடுத்தாலும் சரி, சொந்த வீடு கட்டினாலும் சரி, அந்த இடத்துல ஒரு விநாயகர் கோயில் வந்துடும். ஏன் அப்படி? விநாயகருடைய நட்சத்திரமாகவே ஆணையோட பலம் ஆணைக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த யானையுடைய வடிவத்தில் அந்த கோவில் அமைச்சிருவாங்க. அப்போது விநாயகர் கோயில் அங்கே இருக்கும். அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க மேச ராசியில் பிறந்திருப்பாங்க. அவங்க இருக்கக்கூடிய கேரக்டரெல்லாம் பாருங்கள். ரோடு பள்ளமாக இருக்கும், இல்லை வீடு பள்ளமாக இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேது என்பது ரிப்பேரு. ஒரு வீடு வாசல் எல்லாம் கட்டியிருந்தாங்கன்னா பக்கத்தில் யாராவது ஒருத்தர் வீடு கட்டுவாங்க. ஆனால் அசுவதி நட்சத்திரக்காரர் வீட்டில் போட்டு தான் வீடே கட்டுவாங்க. ஒரு ஓடாத வண்டிகள்லாம் இருக்கும், அதையெல்லாம் கொண்டு வந்து அந்த அசுவதி நட்சத்திரக்காரர் வீட்டு முன்னாடி நிறுத்திடுவாங்க. அப்போ இந்த கேரக்டரெல்லாம் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் தான் கேது என்பது ரிவேர்ஸ் கிரகம். அப்போ எல்லா கிரகம் வலது பக்கம் சுற்றும், அந்த கேது மட்டும் இடது பக்கம் சுற்றும். இவர் பார்த்தீங்கன்னா அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்தா கேதுன்னு சொல்லியாச்சு. அப்போ பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடம். அவங்க அந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் பிறந்த ஊரை விட்டு வெளியூர் வந்தால் தான் அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த கேதுனாலே ராகு கேதுனாலே பாம்பு தான். பாம்பு ஒரு இடத்துல இருக்குமா, எங்கேயோ ஒரு இடத்துல வங்கு பறித்து குட்டி போடும், அப்புறம் குஞ்சு பொறிக்கும், அப்புறம் இன்னொரு இடத்துல அது வாழும். அதுபோல் பிறந்த இடத்த விட்டு வெளியூர் வந்தால் தான் அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும்.
அப்போது அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், அவங்களுடைய வீட்டில் ஒரு கருக்கலைப்பு நடந்திருக்கும். ஏன் அப்படி? அந்த அசுத்தாமனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறனால அந்த கருக்கலைப்பு அந்த அஸ்வினி நட்சத்திரக்கார குடும்பத்தில் இருக்கும். நீங்கள் அப்போவே நீங்கள் கேட்டு பார்க்கலாம், ஆமாங்க எனக்கு சூழ்நிலை சரியில்லை, எனக்கு தொழில் காரணத்தினால என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாது, அதனால் வந்து இந்த டயத்தில் எனக்கு குழந்தை வேண்டான்னு நான் நினைக்கிறேன், அதனால் கரு உருவாயிருச்சு, இருந்தாலும் இந்த நேரத்தில் எனக்கு வேண்டான்னு சொல்லி அதிகமாக அசுவதி நட்சத்திரக்கார வீட்டில் ஒரு கருக்கலைப்பாவது வரும். அப்போது இதெல்லாம் ஜோதிடத்தில் எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயமா உள்ள வருது பாருங்கள். அந்த ராசிக்குள்ளே அந்த அசுவதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாச்சுன்னு சொன்னால் அவங்க யதார்த்தமாகவே கடைசி வரைக்கும் வாழ்ந்தாகணும். அவங்க வேக்கியானமாக பொழைக்க தெரியாது. அவங்க சம்பாரித்த காசில் செலவு பண்ணிடுவாங்க. அவங்களுடைய குடும்பத்துக்கு, உறவுகளுக்கு, ஏன்னா அது செவ்வாயுடைய வீடு, செவ்வாயினா கூட பிறந்தவர்கள், ரத்த சம்பந்த உறவுகளுக்காகவே பாசத்துக்காகவே ஏங்கி இந்த அசுவதி நட்சத்திரம் தவிச்சிட்டு இருக்கும். அப்போ இந்த பாசம் எனக்கு கிடைக்காதா, என்னுடைய அண்ணன் தம்பி எங்கூட இங்கே பேச மாட்டாங்களா, என் அக்கா தங்கச்சி என்கிட்ட வந்து பேச மாட்டாங்களா, இந்த ஏக்கமும் தாக்கமும் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். அவங்களையெல்லாம் உட்கார வச்சு நீங்கள் கதை கேட்டிங்கன்னா அதிகமாக கூட பிறந்தவங்களை மேலேற்றி விடுறதுக்காகவே பேசுவாங்க. இதெல்லாம் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது கேட்குறோம் இல்லைங்களா? ஆமாம், விட்டு கொடுக்காத ஒரு அக்கா தங்கச்சிகள், விட்டு கொடுக்காத ஒரு அண்ணன் தம்பிகள், பகையே ஆனாலும் வெளியில் போய் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் ரொம்ப நல்லவங்க, நாங்கள் பாரம்பரியமாக நல்ல குடும்பத்தில் பிறந்தோம், நல்லா வாழ்ந்தோம், எங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மனஸ்தாபம், அதனால நாங்கள் பேசிக்கிறது இல்லை. ஆனால் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ஆதி காலத்தில் ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்தோம். இன்றைக்கி என்னமோ காலமோ நேரமோ எங்களை பிரிச்சிருச்சு, இப்படித்தான் அவங்க பேசுவாங்க. ஏன்னா அந்த விட்டு கொடுக்காத வார்த்தைகள் அசுவனிக்கு உண்டு. அப்போ இந்த அசுவனியில் பிறந்துக்கிறவங்களுக்கு அந்த கேதுனை ஞானம்னு சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு ஞானம் இயற்கையாகவே உருவாகுமா. அதனால தான் அந்த ஞான மார்க்கம் இருக்கிறனால அவங்க ஆன்மீகத்தை விட்டு அவங்களால வெளியில் வரும்போது அவங்க வெளியில் வரவே முடியாது. அசுவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் ஆன்மீகத்தை விட்டு அவங்களால வெளியில் வர முடியாது. வெளி உலகத்துக்கு எப்படி வேணாலும் அவர் பேசிடலாம், ஆனால் கடவுளை கும்பிடாமல் அவங்களால இருக்க முடியாது. எங்கள் அப்பா, எங்கள் பாரம்பரியம், எங்கள் தாத்தாலாம் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வச்சாங்க. எங்கள் முன்னோர்களுக்கெல்லாம் நான் கிராமத்தில் பிறந்தேன், அந்த ஊருக்குள்ளே எங்கள் தாத்தாவோட பேரை சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். இதெல்லாம் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், அவங்களோட கேரக்டர்லேயே இதெல்லாம் இவ்வளோ தூரம் வருதுன்னா அப்போ அவங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு பார்த்தா எவ்வளோ விஷயத்தை எடுக்கலாம். அப்போ இந்த முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் பாருங்கள், அசுவனினா கேது. இந்த கேதுல பிறக்கிறதே ஒரு பெரிய என்னன்னா மோட்ச ராசி என்பது இந்த கேது திசையில் பிறந்துக்கிறவங்களுக்கு மோட்சம் என்பது பொருள். பாருங்க, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்களும் அவங்கள தான் இருப்பாங்க. ராமேஸ்வரத்தில் போய் திலகம் பண்ணாலும் அவங்க தான் முன்னாடி நிற்பாங்க. இந்த கேதுன்னா விநாயகர்னு சொன்னதுனால இவங்களை எல்லாத்துலேயும் முன்னாடி நிற்க வைக்கிறதுக்கு என்ன காரணம்னா, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒரு விநாயகரை பிடிச்சி வச்சுட்டா ஒரு நல்ல காரியம் செய்வாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அவர் முன்னாடி வந்துடுறாரா? அதனால தான் மேசராசி முதல் ராசியாகவும் முதல் நட்சத்திரமாகவும் இருப்பதனால முந்தின மாடு பொதி சுமக்குமா. எல்லா காரியத்திலையுமே முன்னாடி போய் நானாச்சுன்னு போனதுனால தான் அவங்க இருக்கும் கஷ்டத்தை எச்சா எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் இந்த கஷ்டத்தினால அவங்களால வெளியிலையும் சொல்ல முடியல, உள்ளத்துக்குள்ளேயே அழுக முடியல. இந்த வேதனைகள் எல்லாம் அசுபதி நட்சத்திரக்காருக்கு இருக்கு. அப்போ அவர் கேது திசையில் பிறந்திருப்பாருங்களா? கேது திசை ஒரு 7 வருஷம்னா தாயோட கர்ப்பத்தில் ஒரு 3 வருஷம் 6 மாதம்னு வைங்க. அப்போ அவர் சின்ன குழந்தையில ஒரு 3 வருஷம் இருந்தால் அறியாத வயசில் தெரியாமல் 3 வருஷம் ஓடிடும். அதுக்கடுத்து சுக்கிரன் திசை அவருக்கு சின்ன வயசுலேயே கிடச்சிரும். அப்போ 23 வருஷங்கும் போது அவருக்கு சுக்கிரன் திசை நடக்கும். ஒன்று இளமை கல்யாணம் பண்ணிடுவார், இல்லை சூரியன் திசைக்குள்ளே அவர் கல்யாணம் பண்ணிடுவார். அப்போ இந்த சூரியன் திசைக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டாருன்னா அவருக்கு வாழ்க்கையில் சுக்கிரன் திசை பிறக்கும் போதே போயிடும். ஜாதகம் பார்க்க வரும்போது நம்மக்கிட்ட கேட்பாங்க, சார் சுக்கிரன் திசை நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, எனக்கு 23 வயசுலேயே போயிருச்சே அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் அந்த கேதுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறனால அடுத்த திசை ரெண்டாம் திசை சுக்கிரன் திசை, அதனால் நீங்கள் அதை எடுத்துக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும்னா நீங்கள் இந்த நியாய நீதி நேர்மையை போகிறது சரியான பாதை. கடைசி காலத்து வரைக்கும் முன்னோர்களை சாமி கும்பிடுங்க. சித்தர்களுடைய கோவில்களுக்கு நிறையா போயிட்டு வாங்க. தினமும் ஒரு அன்னதானம், ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு, ஒரு தண்ணி பாட்டில், ஒரு ஸ்வீட் வாங்கி டெய்லி தானம் கொடுங்க. அப்படி இல்லைனாலும் வாரத்தில் ஒரு நாளாவது செய்யுங்க. அப்படித்தான் நம்ம இது வரைக்கும் சொல்லியிருக்கோம். அசுவதி நட்சத்திரக்காக நல்லா வாழ்கிறாங்க.
ஐயா அருமையா சொல்லிட்டு இருந்தீங்க. அதாவது இந்த கேது நட்சத்திரத்துல பிறந்தனாலேயோ என்னவோ அவங்கள எல்லாருமே யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாங்கம்மா.
அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு. அது மீண்டு வர்றதுக்கும் ஆல்டர் பண்றதுக்கும் ஏதாவது வழி இருக்குங்களா?
இந்த அசுவனி நட்சத்திரத்தில் முந்திர மாடு பொதி சுமக்குங்கிற மாதிரி நாம் போனால் மேசராசி அசுவதி நட்சத்திரமாக இருக்கிறனால நம்மளை ஏதோ ஒரு வழியில் நம்மளுக்கு பெரிய குருவி மண்டையில் பனங்காய் வச்ச மாதிரி பெரிய பாரத்தை வச்சிருவாங்கன்னு தெரிஞ்சு ஆல்ட்ரு பண்ணுறதுங்கிறது என்னங்க, நாம் முன்னாடி போகாமல் கொஞ்சம் ஒதுங்கி நின்றுட்டா நம்ம தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா வாழ்நாள் முழுவதும் பொதுங்கி சுமந்து தான் ஆகணும். அப்போது இதெல்லாம் தான் உங்கள் ஜாதகத்தில் ஒரு பெரிய விஷயம். நீங்கள் கூட பிறந்தவங்களுக்காக கஷ்டப்பட்டீங்க. செவ்வாயின்னா மண், இந்த மண்ணுக்காக சில பிரச்சனைகள் உருவாகும். சொத்து பிரச்சனைகள் தானாக வந்துடும். சட்டச்சிக்கல் பிரச்சனைகள் அதுக்குள்ளே இருக்கும். பாருங்கள், ஒரு நட்சத்திரத்தை எடுத்தால் அது இயற்கையாகவே நம்ம ஜோதிடம் பார்த்த அனுபவத்தினால அது இயற்கையாகவே இந்த கேரக்டரில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க முகம் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வ அம்சமாக இருக்கும். அவங்களுடைய கண்ணம் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக புட்டு கண்ணமாக இருக்கும். அவங்களுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஈச்சருவா மாதிரி ஒரு புருவ வழிபாடு இருக்கும். இதெல்லாம் அவங்க முகத்தில் தெரியும். இதெல்லாம் பார்த்தாலே நீங்கள் ஒரு ஆன்மீகமான ஒரு அசுவனி நட்சத்திரத்தில் பிறந்தீங்களான்னு கூட நாங்கள் கேட்போம். அப்போ இந்த அசுவதி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்துட்டு அவங்க வாழ்க்கையில் எவ்வளவோ காலம் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு பாருங்கள், 40 வயசுக்கு மேலே தான் அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாழ்க்கையே.
அது வரைக்கும் அவங்க போகாத இடமில்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை, எல்லாம் பார்த்துருப்பாங்க. இந்த கஷ்ட நஷ்டத்தை எல்லாம் அனுபவித்து கொண்டு வர்றக்கே 40 வருஷ காலம் ஆயிரும். அப்போது அசுவனினா 3 வருஷம் 6 மாதம், கேது 3 வருஷம் 6 மாதம், சுக்கிர திசை 20 வருஷம், 23 ஆச்சு. சூரியன் திசை ஒரு 6 வருஷம், 23 ஒரு 6 39 ப்ளஸ் 23 ஒரு 6, அப்போ 30. அப்போது சூரியன் திசையிலேயே 30 ஆயிருது. அப்போ சந்திரன் திசை தான் 10 வருஷம் 40. இவங்களுக்கு உண்மையான தெளிவான நட்சத்திரங்கள் நம்ம இந்த உலகத்தில் உணர்த்தி வாழ்கிறதுக்கு சந்திரன் திசை தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த சந்திரன் திசையில் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதும், இடம் தடம் வாங்கி வீடு வாசல் கட்டி சமுதாயத்தில் ஒரு கௌரவமாக வாழணும்னு நினைக்கிறதும், இது எல்லாம் ஓர்சல் பண்ணி அந்த ஊரில் ஒரு நல்ல மனிதனாக மாறுறதுக்கு சரியாக 40 வருஷம் ஆகுங்க. அப்போ அந்த 40 வருஷ காலத்துக்கு மேலே தான் அவருக்கு ஊரில் பெரிய மனிதருங்கிற ஒரு பேரு, பட்டம், பதவி கிடைக்கும். வண்டி வாகனம், சொத்து சுகமெல்லாம் கூடி வரும். செய்யும் தொழிலில் நல்ல லாபத்தை பார்க்குற காலம் அதுதான். ரெண்டாவது, அவங்களுடைய பூர்வீகத்தினுடைய சொத்துக்களை காப்பாற்றி வைக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். நம்மளுடைய அப்பா தாத்தா பாரம்பரியத்தை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதற்காக ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டு இருப்பார். அப்போ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுடைய முன்னோர்களாக அவங்க நினச்சி வரும்போது கிட்டத்தட்ட அவங்களுக்கு சந்திரன் திசையில் தான் அந்த ஜாதகத்துக்கு 40 வருஷ காலம் கடந்து வருவார். அப்போ சந்திரன் திசை முடிஞ்சு செவ்வாய் ராகு குருன்னு வரும்போது அவருடைய காலம் பொன்னான காலமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு முற்காலம் சரியில்லைன்னா பிற்காலம் நல்லா இருக்கும், பிற்காலம் நல்லா இல்லைன்னா முற்காலம் சரியாகும். அப்போ ஏதோ ஒரு சான்ஸு, அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் நம்ம சொல்கிறோமே, அதிர்ஷ்டம் என்ன தனியாக பிரித்து பாருங்க. அது இஷ்டப்பட்டால் நீங்கள் அதிர்ஷ்டசாலி, அதுதான் அதிர்ஷ்டம். அந்த அது இஷ்டம், அந்த சாமி அது இஷ்டப்படணுமா நீங்கள் பணக்கார ஆகிறதுக்கு. அதனால தான் அது இஷ்டம், காலப்போக்கில் அதிர்ஷ்டம்னு பேர் வந்துருச்சு. அப்போ அந்த அதிர்ஷ்ட திசைகள் எல்லாம் உங்களுக்கு ஜாதகத்தில் சந்திர செவ்வாய் ராகுதான். அப்போது அந்த அசுவதி நட்சத்திரத்தை நீங்கள் பிறந்தால் பௌர்ணமி பௌர்ணமிக்கு சித்தருடைய ஜீவசமாதி கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. ஏன்னா அவரே ஞானி. அப்போ முன்னோர்கள் அந்த காலத்தை நல்லா வாழ்ந்து பொழைச்சு அவங்க ஜீவசமாதி ஆகியிருந்தாங்கன்னா அந்த ஜீவசமாதி கோவிலில் போய் பௌர்ணமி அன்னைக்கு எல்லா சித்தர்களுமே அந்த இடத்துல கூடி உட்கார்ந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடியது சித்தர்கள் தான். அதனால தான் மனிதனாக பிறந்து மகானா மாறினதுக்கு காரணமே நாமளும் மகானா மாறலாங்கிறது தான். சித்தர்கள் அப்படி இருந்திருக்காங்க. அவங்கள பெற்றவங்களும் ஒரு தாய் தான். அவங்கள பெற்று வளர்த்தி அவங்கள இந்த டெலிவரி பண்ணும்போதும் ஒரு 10 மாதம்தான். இப்போ அவங்கெல்லாம் ஃபில்டர் ஆகி ஒரு சித்தர் வடிவத்தில் இருக்கிறாங்கன்னா மனிதனாக பிறந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நன்னறிவெல்லாம் கடைப்பிடிச்சு இந்த உலக மக்களுக்காக நல்ல விஷயங்களை செய்து அதுக்கப்புறம் தான் மனிதனாக இருந்து மகானா மாறி அதுக்கப்புறம் அவங்க ஜீவசமாதி ஆனதுனால அவங்களுக்கு பேர் சித்தர்கள் என்று பேர். அப்போ நம்மளோட மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட தீய சக்தியெல்லாம் பித்தர்களை எல்லாம் மாற்றி அமைக்கிறது சித்தர்கள் தான்.
அப்போ இதெல்லாம் பாருங்கள், இந்த உலகத்தில் இதெல்லாம் ஒரு நன்மைக்காக. அசுவதி நட்சத்திரக்கார் என்றைக்குமே வருஷத்துக்கு ஒருக்கா வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணினீங்கன்னா அந்த அசுவதி நட்சத்திரத்துடைய தோஷம் நிவர்த்தியாகும். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு இது தெரியணும் அல்லவா? நாமளே விநாயகர், நம்ம வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் செய்தால் நம்ம குடும்பத்தில் ஒரு சுபிட்சம் ஏற்படுங்கிறத நாம் அசுவதி நட்சத்திரக்கார் வீட்டில் வருஷ வருஷம் வீடு வாசல்லாம் வலிச்சு சுத்தப்படுத்தி அசுவதி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு மஞ்சள் பிள்ளையார், சாணி பிள்ளையார், களிமண் பிள்ளையார், இந்த 3 பிள்ளையாரையும் பிடிச்சு வச்சு 3 தேங்காய் பழம் உடச்சி வச்சு 2 சத்தி கலசம் வச்சு ஒரு அர்ச்சகரை கூட்டிகிட்டு வந்து ஒரு கணபதி ஹோமம் பண்ணி அந்த கலச தீர்த்தம் எடுத்து வீடு பூரா தெளித்து வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அசுவதி நட்சத்திரக்கார் வெற்றியோடு நீங்கள் வாழுவீங்க.
அருமையா சொன்னீங்க சார். அதாவது இப்போ இந்த ஆதிகால பரிகாரங்கள்ல வழி இருக்கு அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க மேம்.
எங்களுக்கு அதை பத்தியும் அதோடு இல்லாம உங்களை எப்படி சந்திக்கிறது அப்படிங்கிறது குறித்தும் நேயர்களுக்கு விளக்கமா சொல்லலாம் சார்.
ஓ சரி, ஓகே. தினமும் ஒரு நட்சத்திரங்களை பற்றி நம்ம புதுயுகம் சேனலில் தவறாமல் பாருங்கள். ஒரு அசுவனி நட்சத்திரம் மாதிரி அடுத்தது பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இப்போது இந்த ஆதிகால பரிகார புத்தகம் இது எழுதிட்டு இருக்கிறதே இப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே புத்தகமாக மாறுது. புத்தரம் பிறக்கும், புத்தகம் பிறக்குமா? புத்தரம் 10 மாசத்துல பெற்றுரும். ஆனால் புத்தகம் வரலாறு அவ்வளவு சீக்கிரம் புத்தகம் பிறக்காது. அப்பேற்பட்ட புத்தகத்தை இந்த உலகத்துக்கு எழுதியிருக்கேன். இது வந்து கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா இந்த புத்தகம் உங்களுக்கு ஆன்லைன்லேயே வீட்டுக்கே டோர் டெலிவரி கிடைக்கிது. இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் பார்க்கறது சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். நீங்கள் அதுக்குண்டான தொடர்பு கொண்டால் உங்களுக்கும் வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தினுடைய கர்ம பிரசன்னம் எல்லாம் பார்த்து நாம் இந்த பூமிக்கு எதற்காக பிறந்தமோ அதையெல்லாம் கண்டுபிடிச்சு புண்ணியமாக வாழ்கிறதுக்கு சரியான பாதையை நம்ம காமிச்சு கொடுக்குறோம். இந்த வாழ்க்கையில் நம்ம இனிமேல் பிறப்பில் ஒரு நல்ல ஒரு அம்சமாக பிறக்கணும்னு சொல்லி அடியேன் பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்து அடியேன் சுபம்மாரிமுத்து ஆத்துமாத்துமாக இந்த மனசார்ந்த ஜோதிடத்தை எல்லா மக்களுக்கும் சொல்லிட்டு இருக்கோம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் வலைதளங்களில் காண தவறாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.